Vidaamuyarchi கடந்து வந்த பாதை, Vidaamuyarchi ஒரு வீண் முயற்சி. இந்த டைட்டிலையும் இந்த தமிழ்லையும் பார்த்து தான் உள்ள நிறைய பேர் வந்திருப்பீங்க. நிறைய பேர் வந்துட்டு திட்டுறதுக்காக வந்திருப்பாங்க. ஒரு சில பேர் என்னடா சம்பந்தமே இல்லாத ஒரு டைட்டில் போட்டிருக்கான், நெகட்டிவா போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்திருப்பீங்க. சில பேர் வந்துட்டு இது நெகட்டிவா தான் பேசுவான்னு நினைச்சு வீடியோவே ஃபுல்லா பார்க்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு தவறா வந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே வெளியே போயிருவீங்க. ஸோ இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஏன்னா இதை ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, நேற்று வந்து டீசருக்கு வந்து நம்ம ரிவ்யூ அண்ட் ரியாக்ஷன் வந்து போட்டிருந்தோம். ஸோ அதில் நிறைய பேர் வந்துட்டு வீடியோ வந்து ஃபுல்லாவே பார்க்கல. பார்க்காம வந்துட்டு நிறைய பேர் வந்து தவறான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா, அதாவது ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன பேசுவோம், என்ன பேச போறோம், என்ன உள்ள இருக்கும் அப்படின்றது கண்டிப்பா தெரியும். புதுசா வர்றவங்களுக்கு நான் சொல்றேன், ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்துட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வந்து வீடியோ ஃபுல்லா பார்க்காம ஒரு முடிவுக்கு வராதீங்க அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஸோ இன்னைக்கு வந்துட்டு இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி, ரெண்டு விஷயம் இல்லை, ஒரே விஷயம் தான். Vidaamuyarchi ஒரு வீண் முயற்சின்னு சொல்லி போட்டிருந்தேன் இல்லையா, அது கடந்து வந்த பாதை. அந்த படம் வந்து கடந்து வந்த பாதையை பத்தி நம்ம டீட்டெயிலா பேச போறோம், நிறைய விஷயங்கள் பேச போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 7 Star Cinemas. Ajith sir, இவர் ஏங்க படம் நடிக்கிறாரு, இவருக்கு வயசாயிடுச்சு, ஆள் வந்துட்டு மெயின்டைன் பண்றதுல உடம்ப ஃபிட்னஸா இல்ல, ஒரு பக்கம் கார் ரேஸ் கார் ரேஸ்ன்னு ஓடிடுறாரு, ஒரு பக்கம் பைக் டூர்னு சொல்லி போயிடுறாரு. Vidaamuyarchi படம் லேட் ஆனதுக்கு காரணமே அஜித் சார் தான். அவரோட தேவைக்காக தான் அஜர்பைஜான் கூட்டு போனாரு. அவர் வந்து அங்க போய் ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக தான் அங்க கூட்டு போனாரு. அவர் தான் இந்த படத்தை வந்து எடுக்க சொன்னாரு. அவர் தான் வந்து பிரேக் டைம் படத்தையே வந்துட்டு ரீமேக் பண்ண சொன்னாரு இப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் அவர் மேல வச்சு, அவ்வளவுதாங்க Vidaamuyarchi வந்து வீண் முயற்சி தான், அந்த படம்லாம் இன்னும் வராது, அவ்வளவுதான், 2 வருஷம் ஆச்சு, இனிமேல அந்த படம் வரப்போகுது, அவ்வளவுதான், குட்பை அக்லி வேற முடிக்க போறாங்க, அவ்வளவுதான், Vidaamuyarchi படம் வராதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாருமே வாயடிக்கிற மாதிரி ஸ்கிரீன் பிரசன்ஸ் பார்த்துருப்போம், ஃப்ரேம் பிரசன்ஸ் பார்த்துருக்கோமா? அது Vidaamuyarchi படத்துல நான் பார்த்தேன். படத்துலன்னா அந்த டீசர்ல பார்த்தேன். ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் வந்துட்டு ஒரு ஹாலிவுட் ஸ்டார் வந்து இப்படிதான் இருப்பாரு, இப்படிதான் இருப்பாங்க, இவர் ஹாலிவுட் ஸ்டார் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குற்றச்சாட்டுகள் நிறைய வச்சிருப்பாங்க இல்லையா. அவங்களே அவங்க வாயால சொல்ற அளவுக்கு அஜித் சார் வந்து இந்த படத்துல நிறைய மெனக்கெட்டு நடிச்சிருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியுது. அவர் வந்து நீங்க ஆஃப்லைன்ல பார்த்துட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு, நீங்க ஆன் இதுல பார்க்கும்போது, ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது, ஆஃப் ஸ்கிரீன் ஆஃப்லைன் சொல்லிட்டேன், ஆஃப் ஸ்கிரீன்ல பார்த்துட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது என்னடா அந்த மனுஷன் இப்படி இருக்காரு, இல்ல இது உண்மையிலேயே வந்துட்டு அஜித் சார் தானா? ஏன்னா வந்துட்டு ஒரு ஸ்கிரீன் முன்னாடி வந்துட்டாலே அவரோட பிரசன்ஸ்ன்றது வேற மாதிரி இருக்கு. ஸோ அதை வந்து நம்மளால சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த படத்துல தமிழ்நாட்டுல தமிழ் நடிகர்கள்ல ஒரு ஹாலிவுட் ஸ்டார் அப்படின்னா இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த டீசர் வந்து இருந்தாரு. ஸோ அஜித் சாரை பத்தி நிறைய குற்றச்சாட்டுகள் சொன்னாலும், அவர் வந்து அவரோட பர்சனல் விஷயத்துக்காக வந்துட்டு லொகேஷன் சூஸ் பண்றாரு அப்படி இப்படின்னு சொன்னாலும், உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா படமும் அவரோட ஃபேன்ஸ்க்காக தான் பண்றாரு. இதுக்கு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்ப ரீசெண்டா வந்துட்டு சுப்ரீம் சுந்தர் சார் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, இந்த டீசர்லயே பார்த்திருப்பீங்க.
ஆல்ரெடி அந்த ஹம்மர் கார்ல வந்துட்டு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா? ஸோ அது ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அஜித் சார் தான் நான் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன், எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் பண்ணி தானே ஆகணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு விஜய் சார் வந்து படத்துக்கு படத்துக்கு ஏதாவது ஒரு பாட்டு ஒன்று பாடிடுவாரு, அதே மாதிரி ஏதாவது ஒரு டான்ஸ் வந்து சூப்பராக பண்ணிடுவாரு. ஸோ ஏன்னா அது அவருக்கு நல்லா வரும். அதே மாதிரி அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் பைக் ரேஸ், கார் ரேஸ் அப்படின்றது அவரோட பேஷன். இன்னொரு பக்கம் அது வந்து அவர் வந்து ரொம்ப அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம், அது நல்லா தெரியும் அவருக்கு. ஸோ அப்படி வந்து ஒரு படத்துல அப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதுக்கே நான் டூப் கொடுக்கணும், அதை நானே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் அஜித் சார். அதுதான் அவரும் சொல்லியிருப்பாரு. அப்படி இருந்தும் எதிர்பார்க்காம அந்த டயர் வந்துட்டு மண்ணில் பட்டு அது ஏதோ வந்துட்டு கல்லு மாதிரி ஏதோ இருந்து, சல்லி கல்லு மாதிரி ஏதோ இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுல வந்து பட்டு வண்டி வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு, அந்த மாதிரி இதாயிடுச்சு, பெரிய ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அப்படி இருக்கும்போது கூட அவர் ஆரவ ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சிட்டு அடுத்த ஷாட் 4:30 to 5:30 அதுல வைங்க நான் பண்றேன், நான் தான் பண்ணுவேன் சண்டை போட்டு டூப் போடக்கூடாதுன்னு சொல்லி பண்ணதாக சொல்லியிருந்தாரு. ஸோ ஒவ்வொரு விஷயமும் அவர் டெடிகேஷனோட மெனக்கிட்டு தான் ஒரு படத்தை, இந்த படம் நம்ம பண்ணா ஒரு ஹாலிவுட் தரத்துல இருக்கும், இந்த படம் நம்மளோட ஃபேன்ஸ்க்கு வந்து பிடிக்கும், நம்ம இப்படி ஒரு படத்தை வந்து பண்ணணும்னு நினைச்சுதான் ஒவ்வொரு படமும் பண்றாரு. இதே அஜித் சார் தான் குட் பேட் அக்லியும் கொடுக்குறாரு, இதே அஜித் சார் தான் நேர்கொண்ட பார்வையும் பண்ணாரு. ஸோ ஒவ்வொரு படமும் அவரோட ஃபேன்ஸ்க்காக, அதாவது மற்ற நடிகர்களை பத்தி நான் குறை சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். மற்ற நடிகர்கள் அஜித் சார் ஈக்குவலா இருக்கக்கூடிய மற்ற நடிகர்கள் இருப்பாங்க இல்லையா, எல்லாருக்குள்ளயுமே வந்துட்டு எல்லா திறமையுமே இருந்தாலும் அந்த படம் எவ்வளவு பெரிய கலெக்ஷன் பண்ண போகுது, அதுல வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணா பெரிய லெவல்ல ரீச் இருக்கும், என்னென்ன ரெஃபரன்ஸ்லாம் உள்ள கொண்டு வருவோம், என்னென்ன எந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம வந்துட்டு படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ணி படத்தை உள்ள பாக்குறதுக்கு ஆடியன்ஸ் கொண்டு வருவோம், பெரிய லெவலில் கலெக்ஷன் எடுக்க வைப்போம்னு சொல்லி தான் யோசிப்பாங்க. ஆனால் அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரொமோஷனோ படத்துக்கு வந்து பெரிய கலெக்ஷன் வரணும் அப்படின்றதோ எதுவுமே கிடையாது. என்னோட ஃபேன்ஸ்க்காக ஒரு படம் பண்ணணும், அந்த படம் ரொம்ப திருப்தியா நான் வந்து ஒரு முழு உழைப்பை போட்டு வாங்குற சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி படம் பண்ணணும், அதுக்காக நான் ஒரு படம் பண்றேன்னு சொல்லிட்டு தான் படம் பண்ணிட்டு இருக்காரு. இனிமேல் அப்படிதான் பண்ணுவாரு, பண்ணிட்டு இருப்பாரு, பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த கட்டத்துக்கு போறாரு. என்ன அப்படின்னா கொஞ்சம் பெரிய பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுவோம், நம்ம வந்துட்டு ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்க வேணாம்னு சொல்லி போறாரு. ஸோ அவரோட வேலையில அவர் கரெக்டா இருக்காரு. அவர் வேலையில அவர் கரெக்டா இருந்தனாலதான் முந்தா நேத்து அஜித் சாரோட ரியல் கார் ரேஸோட ஒரு போட்டோ வந்துச்சு. நேத்து டீசர்ல ஹம்மர்ல அந்த ஒரு ஃப்ரேம் பார்த்துருப்பீங்க, இறங்கி வந்து நிப்பாரு. ஸோ அந்த ஃப்ரேம் பார்க்கும்போது அப்படி இருக்கும். ஸோ ரியல்லையும் சரி அவரு படத்துலையும் சரி ஃபேன்ஸுக்காக ஒரு பக்கம் படம் பண்ணாலும் அவருக்காக அவரோட பேஷனை நோக்கி போயிட்டு இருக்காரு. அவர் வேலையில அவர் கரெக்டா இருக்காரு. இது ஒரு முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, mazhil Thirumeni அவ்வளவுதாங்க. இவரை போய் படத்துல போட்டு இவர் வந்து சும்மா படத்தை போட்டு செதுக்குறேன்ற பேர்ல லேட் பண்ணி ரொம்ப பொறுமையா எடுத்து இந்த படம் லேட் ஆனதுக்கு காரணமே வந்து mazhil Thirumeni தான். அவர் வந்து என்ன சொல்றது, கரெக்டா வந்து ஸ்கிரிப்டை வந்து முடிக்கல, நிறைய மிஸ்டேக் பண்றாரு, பொறுமையா எடுக்கிறன்ற பேர்ல ஒரு சீனை ஒரு நாள் முழுக்க எடுத்துட்டு இருப்பாரு இப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல பல குற்றச்சாட்டுகள். ஆனா ஒவ்வொரு ஃப்ரேம்லயும் அவர் எவ்வளவு வந்து உழைச்சிருக்காரு அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது. அந்த நெகட்டிவா பேசக்கூடிய ஒரு சில ஆட்களே வந்துட்டு ஒரு வீடியோல வந்து சொல்லியிருப்பாங்க, mazhil Thirumeni வந்து ஒரு சூப்பரான டெக்னீஷியன் சொல்லி நிரூபிச்சிட்டாரு அப்படின்னு. ஏன்னா வந்து கண்டிப்பா வந்து இந்த படத்தோட மேக்கிங் அப்படின்றது நம்ம நிறைய வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க. எனக்கு குட் பேட் அக்லி படத்தை விட Vidaamuyarchi படத்துல மிகப்பெரிய ஒரு ஹைப் இருக்கு, எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொன்னதுக்கு காரணமே அவரோட மேக்கிங் தான். ஸோ இது வரைக்கும் அஜித் சாரோட கெரியர்ல இந்த ஒரு டோன்ல இந்த ஒரு கலர் வந்து கிரீன் பிளஸ் எல்லோ டோன் இருக்கு, அந்த வெதருக்கு ஏத்த மாதிரி அந்த ஒரு லொக்கேஷன், ஒரு டிஃப்ரெண்டான உலகம். அவர் mazhil Thirumeni வந்துட்டு ஒரு உலகத்துக்குள்ள கூட்டு போகணும்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ அந்த ஒரு உலகம், அதற்கான கலர் டோன், அதற்கான ஃப்ரேமிங், நிறைய அந்த கண்ணாடியில வந்து Trisha மேம் வந்து நிக்கிற மாதிரி, உள்ள வந்து அவர் வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி, அதை இமேஜினேஷனா இல்ல என்ன சொல்ல வராங்கன்றது தெரியல. அதே மாதிரி டீசர்லயுமே வந்துட்டு டக்குன்னு ஒரு கார் வந்து மறைஞ்சிரும். கார் இங்கிட்டு போயிட்டு இருக்கு, அங்கிட்டு ஆப்போசிட்ல ஒரு கார் வரும், அது மறைஞ்சிடும். அது விஎஃப்எக்ஸ் மிஸ்டேக்கா இல்ல வந்துட்டு வேற ஏதாவது உள்ள வச்சிருக்காங்களா அப்படின்றது எனக்கு கரெக்டா தெரியல. பட் இருந்தாலும் ஒவ்வொரு ஃப்ரேமும் பாத்தீங்க அப்படின்னா மிரட்டி விட்டாரு. உண்மையிலே வந்துட்டு ஒரு ஹாலிவுட் படம் பார்த்தா என்ன ஒரு ஃபீல் கிடைக்குமோ அதை கொண்டு வர்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. படம் லேட் ஆனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வெதர் கண்டிஷன் மட்டும்தான். அந்த மணல் புயல்னு சொல்றாங்க, திடீர்னு மழை வரும்னு சொல்றாங்க, திடீர்னு குளிர் அடிக்குன்னு சொல்றாங்க, திடீர்னு பனி வரும்னு சொல்றாங்க. இவ்வளவு பிரச்சனைகளையும் கடந்து அவர் எடுத்துக்கிட்ட அந்த கான்செப்ட், அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து உண்மையா இருந்து 24 மணி நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதைக்களத்துக்கு நான் வந்து வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, இந்த லொகேஷன்ல 20 நாள் ஷூட் பண்ணிட்டோம், ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த படத்தை இங்கே தான் முடிப்பேன், அதுவும் அந்த வெதர் கண்டிஷன் ஒரே மாதிரி இருக்கணும், நான் நினைச்ச மாதிரி படம் வரணுன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு. அதனாலதான் இந்த அவுட்புட். ஏன் இதை அப்படி சொல்றேன் அப்படின்னா, Vidaamuyarchi படம் வரவே வராது, அவ்வளவுதாங்க முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த எல்லோருக்குமே வாயில விரல் வைக்கிற மாதிரி ஒரு அவுட்புட் வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லணும். யாரும் எதிர்பார்க்காத ஒரு அவுட்புட். இது வரைக்கும் ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் கூட Vidaamuyarchi teaser கூட டீசரை பத்தி வரல. எல்லாருமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. நெகட்டிவா பேசுறவங்களை விட்டுருங்க, நியூட்ரல் ஆடியன்ஸா இருக்கட்டும், அஜித் ஃபேன்ஸா இருக்கட்டும், எல்லாருமே காமனா இருக்கக்கூடிய எல்லாருமே உண்மையிலே தரமான ஒரு டீசர், தரமான படமா வந்திருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையை, ஒரு ஹைப்பை வந்து Vidaamuyarchi ஏத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து LYCA, worst production of LYCA அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆச்சு. அன்னைக்கு கூட நான் கூட அதை பத்தி ஒரு வீடியோ போல நினைச்சு போட முடியல. பட் இருந்தாலும் இன்னைக்கு அதெல்லாம் மறக்கிற மாதிரி தான் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு தவறு தான் என்ன அப்படின்னா, பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து பண்றாங்க. இங்க எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுக்காம மிட் நைட்ல வந்து 11:08க்கு வந்து ரிலீஸ் பண்றதெல்லாம் வந்துட்டு இந்த அஜித் சார்கிட்ட பேசி பண்ணாங்களா இல்ல அவங்க பண்ணாங்களா? நம்ம ஆல்ரெடி நம்ம டீசரோட ரிவ்யூல பேசின மாதிரி தான் அவசர அவசரமா பொங்கல் ரிலீஸ்ன்னு சொல்றதுக்காக பண்ணாங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இது எல்லாத்தையுமே மறந்துட்டு பார்க்கும்போது அவங்க இந்த படத்துக்காக 2 வருஷம் ஒரு இயக்குனரோட விஷனை புரிஞ்சுக்கிட்டு, அந்த வெதர் கண்டிஷனை புரிஞ்சுக்கிட்டு, அஜித் சாரோட அந்த ஒரு இந்த படத்தை பண்ணணும்னு அவர் தான் சொன்னாருன்னு சொல்றாங்க இல்லையா? இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத தாண்டி அவர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாலும் கூட இந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான படைப்பா வந்திருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு அவங்க வெயிட் பண்ணி ஒரு நாள் காத்திருந்தாங்களா, அதுக்காக அவங்கள பாராட்டலாம். ஸோ இப்படி வந்து ப்ரொடியூசர் சைடா இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஹீரோ அவரோட சைடா இருக்கட்டும், இந்த படத்தோட இயக்குனரா இருக்கட்டும், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டரா இருக்கட்டும், ஆர்ட் டைரக்ஷனா இருக்கட்டும், கேமரா ஒர்க், ஸோ எல்லாருமே இதுக்காக உழைச்சு உண்மையிலே வந்துட்டு என்னன்னா படமே ரிலீஸ் ஆகல இவ்வளவு தூரம் பேசுற அப்படின்னா உண்மையிலே அந்த டீசர் நான் திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் தமிழ் சினிமால இப்படி ஒரு டீசரை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு பெரிய ஹீரோவுக்கு, மற்ற ஹீரோக்கள் எடுத்துக்கிட்டாலும் கூட இப்படி ஒரு டீசர் நான் பார்த்ததே கிடையாது. இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கிராண்டான ஒரு ஃப்ரேம், ஒரு கிளாஷான ஒரு லுக்ல இப்படி ஒரு ஃப்ரேம், இப்படி ஒரு சினிமாட்டிக் லுக்கு, இந்த மாதிரி ஒரு அஜித் சார் லுக்கை பார்க்கும்போது மிரட்டி இருக்காங்க. ஸோ படத்து மேல மிகப்பெரிய அளவில் ஹைப் ஏறி இருக்கு. ஸோ இதை பத்தி பேசணும்னே தோணுச்சு. ஏன்னா Vidaamuyarchi படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் தவறா பேசிட்டே இருந்தாங்க இல்லையா? அதற்கான பதில் தான் இந்த படத்து வர டீசர். எல்லாரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நம்பு அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது கண்டிப்பா அஜித் சாருக்கு பொருந்தும். அஜித் சாரை பின்பற்றக்கூடிய நம்மள மாதிரி நிறைய கோடான கோடி ரசிகர்களுக்கும் அது பொருந்தும். ஸோ இந்த டீசரை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை நம்ம அதிலே கேட்டுட்டோம். அதனால இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான ஒரு விஷயம், Vidaamuyarchi கண்டிப்பா அஜித் சாரோட கெரியர்ல ஒரு கல்ட் மூவியா வரும். இது ஏன் சொல்றேன் அப்படின்றத அடுத்த வீடியோல போடலாமா வேணாமா அப்படின்றத அதைக்கும் சேர்த்து ஒரு கமெண்ட் செக்ஷன்ல வேணும் வேணான்றதை கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.